ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு தேவ மனிதனை இழந்து நிற்கிற இடத்தை நாம் ஒருவேளை அங்கலாய்ப்போடு கூட அழுகையோடு கூட சந்தித்தாலும், ஒரு மனிதன் விட்டு செல்கிற இடத்தை நிரப்புவதற்கு ஆட்களை எழுப்பியிருக்கிறோமா என்கிற கேள்வியே எப்பொழுதும் எனக்கு முன்னதாக வருகிறது. மரித்து போனவர்களுக்காக அழுவதற்கு வேதம் நமக்கு அனுமதி தரவில்லை. ஏனென்றால் 1 தெசலோனிக்கேயரிலே 4வது அதிகாரத்திலே நம்பிக்கை இல்லாதவர்களைப் போல இருப்பதற்கு ஆண்டவரை அறிந்திருக்கிறவர்களும் அறிவிக்கிறவர்களும் ஒரு நாளும் அவர்களைப் போல மாறிவிடக்கூடாது என்பதிலே தெளிவான சத்தியத்தை உடையவர்கள். ஏனென்றால் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, அவர்களை திரும்ப சந்திப்போம், அவர்களோடு கூட சேர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்போம் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. ஆனால் தேவனுக்கு ஊழியம் செய்த ஒரு மனிதன் இந்த உலக யாத்திரையை முடித்துவிட்டு தன்னுடைய இடத்திற்கு இளைப்பாறுதலுக்கு திரும்பும்போது அவன் இந்த பூமியிலே விட்டு செல்லுகிற அநேக காரியங்களிலே ஒன்று ஒரு பெரிய வெற்றிடம். அது ஒரு சின்ன சபையினுடைய போதகராக இருக்கலாம், அல்லது ஒரு உலகமெங்கிலும் உபயோகப்படுகிற ஒரு ஊழியக்காரனாக இருக்கலாம். அவரை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருந்தாரோ அதை நிறைவேற்றின பின்பு அவர் தன்னுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிறார் என்பதை நீங்களும் நானும் வேதம் கற்றவர்கள் அறிந்திருக்கிறோம். அண்ணனோடு 1967வது வருடத்திலிருந்து இந்த ஊழிய ஓட்டத்தில் ஒன்றாக ஓடின கிருபையை தேவன் எனக்கு தந்தார் என்பது இங்கே அநேகருக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆரம்ப நாட்களிலே அவரோடு கூடயே இதே குரோம்பேட்டையிலே வாடகை வீட்டிலே நாங்கள் வாழ்ந்தபோது அவர்களிடத்திலே பார்த்த சில காரியங்கள் எல்லாம் எனக்கு சமாதானம் அம்மாச்சியை தான் ஞாபகப்படுத்துகிறது. அண்ணனுடைய பெயருக்கேற்றார் போல் தயவு அன்றைய நாளிலிருந்து காணப்பட்டதினால் அவர்களுக்கு தயானந்தன் என்று பெயரிட்டதற்கு ஏற்றார் போல் அதை அவருடைய தங்களுடைய தாயிடத்திலிருந்து தான் பெற்றுக்கொண்டார்கள் என்று நான் தைரியமாக சொல்லுவேன். கிறிஸ்துவுக்குள் வரும் முன்னதாக அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று எனக்கு தெரியாது. கிறிஸ்துவுக்குள் வந்து ஊழியத்திலே காலடி அடித்து வைத்து ஆண்டவர் எங்களை அழைக்கிறார் என்று சந்திராக்காவோடு இந்த குரோம்பேட்டுக்கு அவர்கள் குடி வந்தபோது நானும் அவர்களோடு கூட அதே வீட்டில் குடியிருக்கும்படியாக நேரிட்டது.
நாங்கள் அன்றைக்கு எங்களுக்கு படுக்கைகள் இல்லை தான், பாய்தான் இருந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்றாக ஓடுவதற்கு கர்த்தர் உதவி செய்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அந்த நாட்களிலே தன்னுடைய ஓய்வை பெற்று வந்த சமாதானம் அம்மாச்சி அவங்க வர்ற ஒருவரையும் விட மாட்டார்கள். எதிரியாயிருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு டீ போட்டு அவர்களை உட்கார வைத்து சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியோடு அனுப்புகிற ஒரு தாய்க்கு பிறந்த அந்த குணநலன்களை அண்ணன் அவர்கள் தன்னுடைய தாயிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்கள் என்று நான் தைரியமாக சொல்வேன். அந்த நாட்களை நான் நினைக்கிறேன். எங்களோடு கூட உதவி செய்வதற்காக அக்காவுடைய பள்ளிக்கூடத்திலே இருந்த சம்பத் என்கிற ஒரு தம்பி இருந்தான். அவன் ஒரு வியாதிக்காரன், டிபியிலே அவனுக்கு இழுத்து கொண்டிருக்கும். ஆனால் அண்ணனுக்கும் அதே நேரத்தில் ஆஸ்மா இழுப்பு வந்து மரிக்கும் தருவாயில் போகும்போதும் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் சம்பத் சாப்பிட்டாயாடா என்று தான் கேட்பார்கள். தன்னுடைய பலவீனத்தை பார்க்காமல் மற்றவருடைய நலனுக்காக ஓடுவதை நான் ஆரம்ப நாட்களில் 1967வது வருடத்திலிருந்து கண்டுவன். அவர்கள் விட்டு சென்றிருக்கிற இடம் ஒருவேளை மற்றவர்களால் நிரப்ப முடியாது என்றாலும், இன்றைக்கு கூடி வந்திருக்கிற தேவ மக்களாகிய நீங்களும் நானும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி உண்டு. இன்றைய சபை விட்டு செல்கிற காரியங்களை நிரப்புவதற்கு என்ன செய்கிறது என்பது ஒரு பெரிய கேள்வி. அதே தயவு, அதே உபகார செயல், அதே உதவி செய்வதற்கு ஆண்டவரே எங்களையும் எழுப்பும் என்று அந்த இடத்திலே வந்து செய்வதற்கு கர்த்தர் கூடி வந்திருக்கிற தேவ ஜனத்தோடு இடைப்படுவார் என்று விசுவாசிக்கிறேன். அவருடைய இன்னொரு குணாதிசை நான் சொன்னால் ஒருவேளை நீங்கள் என்மேல் வருத்தப்படலாம். அவர் மேடையில் தான் தைரியசாலி, அவர் மிகுந்த பயந்த சுபாவம் உள்ளவர். சந்திராக்காவை கேட்டால் தெரியும். என்னோடு கூட மோட்டார் சைக்கிளில் வருவதற்கு அக்காவுக்கு விருப்பம், அவரோடு கூட போக மாட்டார்கள், கீழே போட்டு விடுவார் தம்பி. ஏனென்றால் அப்பொழுது நாங்கள் ஒரே குடும்பமாக இருந்தபோது அவர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதற்கு அப்பொழுதுதான் படித்து கொண்டிருந்தார். அக்கா அவர்கள் பின்னால் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவருக்கு முன்னால் வண்டி வந்துட்டாலே கை கால ஆட ஆரம்பிச்சிடும். அவ்வளவு பயந்த சுபாவம் உள்ளவரை ஆண்டவர் கையில் எடுத்து மேடையிலே ஒரு சிங்கத்தை போல உருவாக்குவது கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம். அது தேவ அபிஷேகம் மாத்திரமே கொடுக்க வல்ல ஒரு காரியம்.
ஒரு அபிஷேகம் ஒரு மனிதனை என்ன செய்யும் என்பதற்கு அவர்கள் உதாரணமாக இருந்ததை நான் வாழ்க்கையில் பார்த்தேன். மனிதர் தனியாக பேசும்போது அவர்கள் உள்ளுக்குள்ளே நடுங்கி கொண்டிருப்பார்கள். விசுவாசத்தை குறித்து பயங்கரமாக பேசுகிறவர் என்று பெயர். கூட இருக்கிற யோனத்தானையோ அல்லது மற்றவர்களையோ கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள் அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்று. மற்றவர்களை உற்சாகப்படுத்தி தன்னுடைய பலவீனத்தை மேலே காட்டாதபடி வாழ்ந்த அவருடைய வாழ்க்கைக்காக நம் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆரம்பத்திலே நாங்கள் இதே இடத்துல இது ஒரு ஏரியாக இருந்தபோது நானும் பாஸ்டர் தயானந்தனும் மைக்கேல் ராஜாவும் இங்கே இருக்கிறார் என்று நினைக்கிறேன், வரவில்லை. அவர் 3 பேரும் இரவு 9:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் ஜெபித்த இடமாக்கும் இது. இதைத்தான் தேவன் இன்றைக்கு ஆலயமாக மாற்றியிருக்கிறார். 1967வது வருடத்திலேயே இந்த இடத்துல முழங்கால் போட்டு 3 பேரும் அறியப்படாத பகுதிகளுக்காக, ஆண்டவரை அறியாதவர்களுக்காக, ஆண்டவரை தெரியாதவர்களுக்காக ஜெபிக்கும்படியான ஒரு கிருபையை தேவன் தந்தார். இன்னொரு காரியத்தை நான் சொல்லிவிடுகிறேன். அநேக தேவ ஊழியக்காரர்கள் ஏதாயிலும் சொல்ல வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் இருப்பீர்கள். நான் அவருடைய நேரத்தை சூறையாட விரும்பவில்லை. மரணத்தை குறித்து வேதம் நமக்கு சொல்கிற தெளிவை நாம் அதிகமாக அறிந்து கொள்வது நல்லது. நித்திரை என்றுதான் சொல்கிறார். லாசரு மரித்து போனபோது அவன் நித்திரையாயிருக்கிறான். ஆனால் இளைய குமாரன் வீட்டை விட்டு வெளியே போனபோது மரித்தான் என்று சொல்கிறார். வேதத்தின்படி மரணம் என்பது பாவத்திலே மரித்து வாழ்கிறவர்களை மாத்திரமே குறிக்கிறது. ஆனால் தேவ மனிதர்களுக்கோ, தேவனை அறிந்தவர்களுக்கோ, நம்பிக்கையுடையவர்களுக்கோ வேதம் காண்பிக்கிற பெயர் நித்திரையே. அவருடைய சீஷர்கள் சொன்னார்கள், அவன் நித்திரையாயிருந்தால் சுகமாயிருப்பான் என்று. இந்த உலகத்தின் பாடுகளிலே கடந்து சென்ற வேதனைகளிலே இருந்து விடுதலை பெற்ற ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் இளைப்பாறுதல் என்பதற்காக எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே அவர்களை உம்முடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க பண்ணுவதற்கு இந்த வாரத்தை தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துவோம் என்று இருதயத்தின் ஆழத்திலும் சொல்லலாமா? ஹல்லேலூயா. We have a greater hope than anyone else in the whole world. முழு உலகத்திலேயும் நமக்கு இருக்கிற நம்பிக்கை எந்த மனிதனுக்கும் இல்லை ஐயா, எந்த மனிதனுக்கும் இல்லை. ஆகையினாலே இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க பண்ணி ஈவாவையும் தம்பியையும் நாம் கேட்டு பார்த்தால் தெரிந்திருக்கும். அவர்கள் வா, நான் எப்பொழுது ஃபோன் பண்ணினாலும் கேட்பார்கள். நான் என்னுடைய மருமகளிடத்தில் கேட்பேன், எப்படி இருக்கிறார்கள் என்றால் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். ஆஸ்பத்திரி வீடு, ஆஸ்பத்திரி வீடு என்று அவர்கள் அலைந்து கொண்டிருந்ததினாலே பிள்ளைகளுடைய ஊழியம் கூட கொஞ்சம் தடைப்பட்டது என்று நான் தைரியமாக சொல்வேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு சின்ன கூட்டமாக இருப்போம். அவருடைய தகப்பனார் எங்களை பார்த்து சொல்வார், ரவுடி கூட்டம் வந்து விட்டதடா என்று. அது பாஸ்டர் ஃபின்னியா இருக்கட்டும், பாஸ்டர் அலெக்ஸா இருக்கட்டும், பாஸ்டர் தயானந்தனாக இருக்கட்டும், அல்லது அகஸ்டின் ஜெபக்குமார் இருக்கட்டும், வந்த உடனே அவர்கள் வாயில வர்ற வார்த்தை, டேய் ரவுடிகளா, எனக்கு பீகார் ரவுடி என்று பெயர். அப்படி நாங்கள் ஆவிக்குரிய ரவுடிகளாகவே வாழ நாங்கள் ஆரம்பித்த நாட்களை யோசித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் ஒரு காரியத்தை நான் IEM மிஷினரிகளுடைய தலைவர்களுக்கு பேசும்போது சொன்னதை இங்கேயும் ஞாபகப்படுத்துகிறார். அந்த நாட்களில் ரேடிக்கல் ஊழியக்காரர்கள் என்று சொல்வார்களே, அவர்கள் எழுப்பப்பட்டார்கள். பெந்தெகோஸ்தே அனுபவத்திற்குள் வந்தபோது ரேடிக்கல் என்றால் ஒரு தீவிரம், ஒரு துடிப்பு, தன்னுடைய பாடுகளை ஒரு வைராக்கியம். அப்படிப்பட்ட ஊழியர்கள் இப்பொழுது எழும்போது குறைந்து விட்டது என்கிற ஒரு ஆதங்கத்தை அண்ணனுடைய மரணத்தின் நாளில் நான் நினைவு கூறுகிறேன். Where are the radicals today? Those who are willing to leave anything and everything. எல்லாவற்றையும் தேவனுக்காக இழப்பதற்கு, தன்னுடைய சுகத்தை அல்ல மற்றவருடைய சுகத்தை பார்க்க வேண்டும் என்கிற துடிப்புள்ளவர்கள் எங்கே? இன்றைக்கு சபைகளிலே கேட்டு பார்த்தால் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதை குறித்து கவலையாகவும் இருக்கிறது. நாங்கள் ஆரம்ப நாட்களில் இந்த இடத்துல 3 பேரும் இரவு 2 மணி நேரங்கள் முழங்கால் போடிட்டிருப்போம். ஒவ்வொரு நாளும் 7 மணியிலிருந்து 9:30 மணி வரை செவ்வாய்க்கிழமையிலே தாம்பரத்தின் அந்த CSI சபையினுடைய வாசல் படியிலே நாங்கள் அதற்காக அழுதிருக்கிறோம். வெள்ளிக்கிழமைகளிலே முழு இரவு 9 மணியிலிருந்து சனிக்கிழமை 4 மணி வரை ஆவியிலே நிறைந்து இந்த தேசம் அசைக்கப்பட வேண்டும், சந்திக்கப்பட வேண்டும் என்பதை மாத்திரமே குறியாக கொண்டு நாங்கள் ஜெபித்த நாட்கள் உண்டு. ஆனால் எனக்கு மறுபடியும் மறுபடியும் தோன்றுகிற ஒன்றுதான், இன்றைக்கு சபைகள் பெருத்து விட்டன. அன்றைக்கு ஓலை குடிசையாக இருந்தது இன்றைக்கு மாளிகைகளாக மாறிவிட்டது. ஆண்டவருக்கே மாளிகை கட்டுகிறேன் என்று தமிழ்நாட்டிலே சொல்லுகிறவர்கள் எழும்பி விட்டார்கள். சோத்திரம். ஆனால் வேர் are the radicals? தீவிரப்படுகிறவர்கள், ஆண்டவருடைய காரியத்தை அவசரம் என்று நினைக்கிறவர்கள், ராஜாவின் காரியம் அவசரம் என்று நினைக்கிறவர்கள் எங்கே என்கிற ஒரு வெற்றிடத்தை நான் காண்கிறேன். கால் ரெண்டும் பொது பொது என்று வீங்கியிருக்கும். ஆனால் பாஸ்டர் கூட்டத்துக்கு போய் கொண்டிருப்பார்கள். அதை கூட இருக்கிறவர்கள் அறிவார்கள். தேவநேசன் அறிவார், ராஜன் அறிவார். உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி தெரியலன்னு படுத்துக்கொள்கிறவர்கள் மத்தியில் தேவன் இப்படிப்பட்ட தேவ மனிதர்களை இழுத்து கொண்டு போகிறது கொஞ்சம் கவலையாகத்தான் இருக்கிறது. But they have left a legacy. அவர்கள் ஒரு காரியத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். இங்கே கூடியிருக்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒருவேளை இந்த வீடியோவை பின்னதாக பார்க்கிறவர்களை பார்த்து நான் சொல்லுவேன், ஆண்டவர் அப்படிப்பட்ட தீவிரவாதிகளை எழுப்புவாராக. ஆண்டவர்க்கென்று கொழுந்து விட்டு எரிகிறவர்கள் எழுப்புவார்களாக. அதுதான் என்னுடைய ஜெபம். நாங்கள் ஆரம்பத்திலே கூடி ஜெபித்த போது மிகவும் அதிகமாக பாடின பாடல், அதை மாத்திரம் சில வரிகள் நாங்கள் அடிக்கடி பாடின பாடல் ஆரம்பத்தில். அதை ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். அது இன்றைக்கு அவர்களுக்கு நிஜமாகிவிட்டது, நமக்கு இன்னும் பாக்கி இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தெரிந்தவர்கள் என்னோடு கூட சேர்ந்து என்னுடைய சில வரிகளை மாத்திரம் பாடலாமா? ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். ஆனந்தமாய் வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன், எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன். ஆனந்தமா இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். ஆனந்தமாய் எழுந்து நின்று பாடலாமா? கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்தே என்னை அர்ப்பணித்தேன். கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்தே என்னை அர்ப்பணித்தேன். இயேசுவல்லால் ஆசை புவியில் வேறு இல்லை, என்றும் எனக்கவர் ஆதரவே. இயேசுவல்லால் ஆசை புவியில் வேறே இல்லை, என்றும் எனக்கவர் ஆதரவே. ஆனந்தமா இன்ப கானா ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பே. ஆனந்தமா உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். பின் சென்று உன் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். தாரும் தேவா ஏழைக்கும் மாறாத உம் கிருபை, கண் பாரும் என்றும் நானும் அடிமை. தாரும் தேவா ஏழைக்கும் மாறாத உம் கிருபை, கண் பாரும் என்றும் நானும் அடிமை. ஆனந்தமா இன்ப கானான் ஏகிடுவே, தூய பிதாவின் முகம் தரிசிப்பே. ஆனந்தமா. இந்த கடைசியாக பாடின கவியை மறுபடியும் ஒரு ஒப்பு கொடுத்தலோடு கூட பாடப் போகிறீர்கள். உம்மை பின் சென்று ஊழியம் செய்து. We are called to tread upon the very steps of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்கள் என்பதுதான் வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிற பெயர். பேதுரு எழுதுகிறான், அவர் அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி நமக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். Today people are following cinema stars. அவருடைய அடிச்சுவடுகள். சிலர் விளம்பர பிரியர்கள், சிலர் அதுதான் சான்ஸ் என்று அள்ளிக்கொள்கிறவர்கள். 4 நாட்களுக்கு முன்னதாக அவரிடத்தில் நான் கேட்டேன், அப்பா நீ ஊழியத்திற்கு வந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டேன். அவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி சொன்னார். இந்த நாட்டிலே ஊழியம் செய்கிறவர்கள், ஏனென்றால் அதற்கு முன்னதாக 9 வருடங்களுக்கு முன்னதாக அங்கே இருக்கிற தலைவர்களை கூப்பிட்டு நானும் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவர்களும் என்னோடு கூட சேர்ந்தவர்கள் கூட்டம் நடத்தினோம். அப்பொழுது அவர்களிடத்தில் உங்களுக்காக ஜெபிப்பதற்கு என்ன வேண்டும் என்று 36 பேரிடத்தில் நாங்கள் கேட்டோம். 36 தலைவர்கள், 36 சங்கத்தை சேர்ந்தவர்கள். அதில் 34 பேர் எழுதி கொடுத்தது லேப்டாப்.
லேப்டாப் இருந்தால் ஊழியம் செய்யலான்னு நினைக்கிறான். அந்த ஊரில் இந்த மனுஷனை பார்த்த நாள் கேட்டேன், அவர் சொன்னது இதே வார்த்தை தான். அண்ணே, அநேகர் வேறு விதமாய் ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். கர்த்தருடைய ஊழியத்தை எனக்கு மிகவும் நேர்த்தியாக இருந்தது. இன்றைக்கு தேவனை பின்பற்றி ஊழியம் செய்வதற்குத்தான் ஆட்கள் வேண்டும். இயேசு வைத்த அடிசூடுகளில் செல்வதற்குத்தான் ஆட்கள் வேண்டும். பாஸ்டர் தயானந்தனுடைய மரணத்தின் காரியத்தில் துக்கம் கொண்டாட வரவில்லை, சவால் பெற வந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. துக்கம் கொண்டாடுவது மற்றவர்கள் செய்கிறது. ஆனால் ஒரு தேவ மனிதன் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அவருடைய மரணம் எனக்கு சவாலாக பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் வலது கையை உயர்த்தி ஒப்பு கொடுத்தவர்களாக இந்த பாடல் என்னோடு கூட சேர்ந்து பாடுவீர்களா? உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். தாரும் தேவாம் ஏழைக்கும் மாறாத உம் கிருபை கண் பாரும் என்றும் நான் உம்மா. தேவ கிருபைக்காக கொஞ்சம் தாரும் தேவா ஏழைக்கும் மாறாத உம் கிருபை கண் பாரும் என்றும் நானும் அடிமை. ஆனந்தமா இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பே ஆனந்தமா. எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே, இது ஒரு மரணத்தை கொண்டாடுவதற்கோ அல்லது மரணத்தை நினைவு கூர்ந்து ஆண்டவரே அழுகிறதற்கோ, மரணத்தை நினைத்து ஐயோ ஒரு இடம் காலியாகி விட்டது என்று புலம்புவதற்கோ நேரமல்ல. அந்த இடத்தை நிரப்புவதற்கு தேவ மனிதர்கள் எழும்பட்டும். அதே வைராக்கியம் உள்ளவர்கள், வாஞ்சையுள்ளவர்கள், தயவுள்ளவர்கள் எழும்பட்டும் என்று கெஞ்சுகிற நேரம். எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஹல்லேலூயா. அன்றைக்கு டாக்டர் பில்லி கிரஹாம் சார்ல்ஸ் ஃபின்னினுடைய அந்த அறையிலே போய் முழங்காலிலே நின்று இந்த மனிதன் காண்பித்த எழுப்புதலை மறுபடியும் தேசங்கள் காண்பிப்பதற்கு என்னை உபயோகப்படுத்துவதென்றால் இதோ என்று ஒப்பு கொடுத்ததினால உலகத்திலே ஆயிரம் ஆயிரங்களை மாத்திரமல்ல, millions and millions of people were drawn to the cross. ஏதோ வந்தோம் பார்த்தோம் குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னோம் என்பது மாத்திரம் உங்களுக்கு இருக்குமானால், அல்லது வந்த இடத்துல மற்ற ஊழியக்காரங்களையும் பார்த்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு வந்திருக்கால் மாற்றிக்கொண்டு The way day I visited the dead body of Dayanandan, I took a vow. ஒரு காரியத்தை நான் தீர்மானமாக எடுத்துக்கொண்டேன். பல தேவ மனிதர்கள் ராஜ்யத்தை அசைத்தவர்கள், மற்றவர்களுக்கு ஆதரவாய் ஊன்றுகோலாய் நின்றவர்கள் அகற்றப்படும் போது அந்த இடத்துல என்னையும் ஆண்டவரே அதை காட்டிலும் பல மடங்கு அபிஷேகத்தோடு கிருபையோடும் என்னை ஆசீர்வதித்து எனக்குள்ளேயும் அந்த ஆவியை எனக்கு வீட்டிலே வைத்து, அன்றைக்கு எலிசா ஜெபித்ததெல்லாம் எலியாவில இருக்கிற ஆவி எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டது போல ஆண்டவரே அந்த கிருபைகளை அவருக்கு கொடுத்திருந்த கிருபைகள் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன், தாரும் தேவா. ஏழைக்கும், it's not an ordinary word. சாராள் நவரோஜி ஏழை என்று எழுதினால் ஏதோ காசு இல்லை என்று எழுதவில்லை. அன்றைக்கு அவருடைய சபையில 1500 பேர் இருக்கும்போது எழுதின பாடல் ஏழை என்று எழுதினது அவர்கள் காசு இல்லை என்று இல்லை. ஆண்டவரே நீங்க பிச்சை போடலாம் அந்த கிருபை இல்லை சுவாமி, ஏழைக்கு மாறா உம் கிருபை எனக்கு வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஒரு நிமிடம் ஜெபிக்கலாமா? நன்றாக ஆவியில் நிறைந்து, அதுதான் நாம் செலுத்துகிற சமர்ப்பணம், அதுதான் நாம் ஒப்புக் கொடுக்கிற அர்ப்பணம். கல்வாரி அண்டை வந்து நிற்கிற மனிதன் எப்படி அழுது கல்வாரியில் அடிபட்ட ஆண்டவரை காண்பிக்க வேண்டும் என்று துடிக்கிறானோ, அதே போல தேவனுடைய ஊழியக்காரனுடைய ஒரு மனது மரணம் என்னை இன்னும் வைராக்கியமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஒரு நிமிடம் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord Jesus. ஆண்டவரே, மறுபடியும் அந்த கவியை பாட போறோம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து. உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன், தாரும் தேவா ஏழைக்கும் மாறாத உம் கிருபை, கண் பாரும் என்றும் நானும் அடிமை, தாரும் தேவா ஏழைக்கும் மாறாத உம் கிருபை, கண் பாரும் என்றும் நானும் அடிமை, ஆனந்தமா இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன், ஆனந்தமாய் ஆண்டவரே, இது பாடலாக அல்ல சுவாமி, ஜெபமாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. உட்கார்ந்து கொள்ளுங்கள். 2 மாதத்திற்கு முன்னதாக நான் அண்ணனை வந்து பார்க்கும்போது தம்பி ஐசக் சொன்ன காரியம் அதுதான். இப்போ தான் சொன்னாங்க மாமா, இப்போ தான் சொன்னாங்க, நானும் தம்பியும் டெகிரியான் சோனுக்கு பட்னாலிருந்து ஒன்றா போயிட்டு இருக்கோம் அப்படின்னுட்டு. ஏனென்றால் ஆரம்ப நாட்களிலே தன்னை ராஜஸ்தான் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்த ஒரு மனிதன் 2 முறைகள் அக்காவும் அண்ணனும் ராஜஸ்தானில் போய் 3 மாதம் இருக்கும்போது நான் இங்கே சபையை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் அவர்கள் ராஜஸ்தானில் போய் இருந்தார்கள். ஆனால் பின்னதாக அது தன்னுடைய குறி அல்ல என்பதை கண்டு கொண்டார்கள். ஆண்டவர் எனக்கு பீகார் தரிசனம் கொடுத்த போது மிஷினரி தரிசனம் என்பதினாலே என்னோடு கூட நிற்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்ததற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆகையினாலே அந்த பீகார் அவருடைய இருதயத்தை விட்டு எடுக்கப்படாத ஒரு காட்சியாக மாறினதை இறுதியாக அவர்களை சந்தித்த போது அவர் சொன்ன காரியம் அது மாத்திரம் இல்லை. ஐசக் தாடி கிடி இப்போ எடுத்திருக்கிறாரு. தாடி வச்சிருக்கும் போது தம்பி ஜெபக்குமார் எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஜெபா எப்போ வந்தீங்கன்னுட்டு. ஸோ நினைவிலேயும் உள்ளத்திலேயும் அந்த மிஷினரி தாகம் என்கிற காரியத்தை சுமந்து சென்ற அந்த தேவ மனிதனுடைய இருதயத்தை இங்கே இருக்கிற தேவ ஊழியக்காரர் நிரப்புவார்களாக. You and I are called to reach this nation. நீங்களும் நான் இந்த தேசத்தை சந்திப்பதற்கு அழைக்கப்பட்டவர்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு போதகராக இருக்கலாம், போதகர்கள் நடத்துகிற கூட்டங்களை நடத்துகிறவர்களாக இருக்கலாம். But if you don't have a vision for the whole nation, இந்த முழு தேசத்திற்கும் ஒரு பெரிய துடிப்பு உங்களுள்ளே காணப்படாமல் இருக்கலாம், உங்களுடைய தேவ ஊழியத்தை நான் கொஞ்சம் சந்தேகிப்பேன். You may be a pastor here, you may be a superintendent here, you may be doing great things for God here. Sadhu Sundar Singh சொன்னதை சொல்லி முடிக்கிறேன். சாது சுந்தர் சிங் சொன்னார், இந்தியாவினுடைய சபைக்கு யானைக்கால் வியாதி பிடித்திருக்கிறது. இந்த காலிலே காணப்படுகிற அந்த வீக்கம் முழு உடலையும் பிடித்து விட்டால் இந்தியா தேவனை அறியும். தமிழக சபைகளுக்கும் தமிழக மக்களுக்கும் தேவன் ஒரு பொறுப்பை வைத்திருக்கிறார். தோமாவை அனுப்பி தந்த அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் பார்த்து கேட்கிறார், What are you doing for reaching this great nation? இந்த பெரிய இந்தியாவை அடைவதற்கு உங்களுடைய சபை, வாலிபர்கள், நீங்கள், குடும்பங்கள் என்ன சொப்பனம் வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒரு முடிவு செய்த ஒரு கூட்டமாக இருப்பதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். அதிக நேரம் எடுத்துக்கொண்டதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். மற்றவர்கள் இருக்கிறார்கள். தேவன் அவர்களோடு கூட இடைபடுவாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.